ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog இரநூத்தி அறுபத்தெட்டு மண்டே எடுத்த வீடியோ. ஆடி பூரம் பசங்களுக்கெல்லாம் லீவு, டியூஷன் போயிட்டாங்க. நான் மாவரைக்கிற வேலை இருந்தது. ரேஷன் புழுங்கரிசியும் பச்சரிசியும் போட்டு மாவரைச்சி வச்சுட்டேன். ரெண்டு ஃபேமிலிக்கும் எங்கள் வீட்டில் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சுட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அவ்வளோ ஜாலக்கமாக உட்காந்து கடல தின்னுட்ருக்கா. பசங்களாம் வந்ததுக்கப்புறம் சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். எண்ணெயே ஊற்றாம தான் சுடுவேன் சப்பாத்தி. குருமா வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருந்தது. மத்து போட்டு கடைஞ்சி விட்டு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. மதியம் வந்து நாகாத்தம்மன் கோயில், ஏரிக்கரை நாகாத்தம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டேன். வாழைப்பழம், மஞ்சள் கயிறு, குங்குமம், வெத்தலை பாக்கு, வளையெல்லாம் கொடுத்தாங்க. ஈவினிங் டைம் நானும் என் தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு மூணு பேரும் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டோம். மகாலட்சுமி தாயார், அபித குஜலாம்பாள், விஷ்ணு துர்க்கை அர்ச்சனையெல்லாம் நடந்து தீபாராதனை காமிச்சாங்க. எல்லாம் உட்காந்து வளையெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வர்ற வழியிலே லைனிங் ப்ளவுஸ் எடுக்கணும், அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. காலையில் அரைச்ச ரேஷன் அரிசி மாவில் சூப்பராக இட்லி புசு புசுன்னு சாப்பிட்டேன். பாய்.